அனைவருக்கும் காலை வணக்கம். மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் மாடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் ஆடுகள் சந்தையும் நடக்கும். இந்த மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடம் சேலத்துல இருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாத அனுக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா குட்டிலாம் நீங்கள் கொண்டு வந்தீங்களாம்மா? வீடியோ எடுத்துக்கிட்டா அது என்ன குட்டிங்கண்ணா? நாட்டாடு குட்டிங்களா எப்படின்னா? நாட்டாடு. எத்தனை நாள் குட்டிமா அதெல்லாம்?
ஒரு பத்து பதினஞ்சு
பத்து பதினஞ்சு நாள் குட்டிங்களா? கிடாங்களா எப்படின்னாமா?
இருபதுங்க.
எல்லாம் பிறகுங்க. ஆனால் ரேட் ரேட் எவ்வளோமா சொல்றீங்க விலை?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ஆரம்பம் ரூபா சொல்றீங்க. ஆ ரேட்லாம் அப்படியே ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்களாமா?
ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு கேட்டால் கொடுக்குறீங்க. எல்லாம் பிறகு குட்டிங்க. சரி ஓகேம்மா, நன்றி, thanks.
ஆ, மாடு ராசிபுரம்.
எந்த ஊருங்கண்ணா? ஏய் குட்டிலாம் நீங்கள் கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாங்க.
எல்லாம் எத்தனை நாள் குட்டிங்கண்ணா எல்லாம்?
இதெல்லாம் ஒன்றரை மாசத்துக்கு குட்டிங்க.
ஒன்றரை மாதம் ஏ மேய்ச்சல்.
ஆமாம், பாலும் கொடுக்கலாம், மேயும்.
இப்போ பாலும் கொடுக்கலாம் இல்லை? ஏன் என்ன குட்டிங்கண்ணா எல்லாம் இதுங்களா? நாட்டாடுங்களா?
நாட்டாட்டு குட்டி எல்லாமே நாட்டாட்டு குட்டி தான்.
ஆ
அது கொடியாட்டு குட்டி ஒன்று இருக்குது.
அது கொடியா இருக்கு. இது மட்டும் கொடியா இருக்குங்களா?
ஆ ஆமாம். ஆ அது ரெண்டு மாசத்துக்கு குட்டி.
எத்தனை நாள் குட்டி இது? இல்லை கிடாய்ங்களா எப்படின்னா?
கெடா.
கிடா அது.
ஆ அதுவும் கிடாய்ங்க.
இதெல்லாம் கிடாய்ங்களா? பிறகுங்களா? இது இது கடாய்ங்க.
கிடாய்ங்க.
அதெல்லாம் பிறகு இது ரெண்டு பிறவை, இது கடாய்.
திரவை. ம் கிடாய். அது ரெண்டும் கிடா ஒன்று, பிறகு ஒன்று, பிறகு ஒன்று.
இது ரெண்டு கிடாய் ஒன்று, இது பிறவை ஒன்று. ஆ ரேட்ல எவ்வளோ?
மேயற குட்டின்னா மூணு மூன்றரை வருங்க. கெடா குட்டி மூன்றரை வரும்.
ஆ சரி.
பொட்டை குட்டி ஒரு ரெண்டரை வரும்.
ஆனால் ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டெல்லாம் அனுசரிச்சு அனுசரிச்சு இல்லை வாரம் வாரம் வரீங்க.
இல்லை ஒரு நூறு இரநூறு மண்ணு பண்ணி கொடுப்போம். வாரம் வாரம் வருவோம்.
மற்ற சந்தைக்கு போறீங்களா?
ஆ எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஆ ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படி சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு அறுபத்தொம்போது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு.
ஆ ம் எந்த ஊருங்க?
நாமக்கல்லுங்க.
இல்லை குட்டியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன நாட்டா வெள்ளாட்டு குட்டிங்களா எப்படி?
வெள்ளாட்டு குட்டி இருக்குங்க.
ஆ
இது தலைச்சேரி குட்டிங்கண்ணா.
இது தலைச்சேரி, இது தலைச்சேரிங்களா?
இது ஆமாங்க, தலைச்சேரி.
எல்லாம் கிடாயா எப்படின்னா?
இது கடா குட்டிங்கண்ணா. அது
கிடா குட்டி. எத்தனை நாள் இது?
இது போட்டு மூணு நாள் ஆகுதுங்க.
மூணு நாள் குட்டி தான்.
ஆமாங்க, கிடா குட்டி ரெண்டு முந்நூறு வருதுங்க.
கிடா குட்டி. ஆ ரேட் எவ்வளோ சொல்லுங்க? வேற ஏதாவது வேற ஏதாவது குட்டிங்கன்னா?
இது இது காது இது காது குட்டிங்கண்ணா.
ஆ
இது பொட்டை குட்டி ரெண்டு ரூபா வருதுங்க.
ரெண்டு ரூபா வருது.
ம்
ஆ மற்ற குட்டிங்கன்னா வேற ஏதாவது குட்டிங்க?
இது எட்டயபுரத்து குட்டிங்க.
எட்டு இது கிடாங்களா?
ஆமாம், இதுவும் பொட்டை குட்டிங்கண்ணா.
இது ஆனால் ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
இது இது ஐநூறுரூவா வருதுங்க.
ஐநூறுரூவா. வெறும் ஐநூறுரூவா தான்.
வெறும் ஐநூறுரூவா வருது.
எத்தனை நாள் ஆச்சு இது?
இது போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க.
ஒரு வாரம் ஆகுது.
ம் வாரம் வாரம் வந்துக்கிட்டே இருக்கிறேன்.
எப்படி இங்கே வாரம் வாரம் வரீங்க நீங்கள்? மற்ற சந்தைக்கு ஏதாவது போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் போகிறேன்.
வேற ஏதாவது குட்டிங்களா இருக்குங்கன்னா?
இது கடா குட்டினா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
கிடா குட்டி இல்லை நாட்டாடுங்களா இது?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது நாட்டாருங்க.
ஆ பால் தானே இப்போ எப்படி அதெல்லாம்?
பால் தாங்கண்ணா, மேய்ச்சல் கிடையாது.
பால் தான், மேய்ச்சல் இன்னும் கிடையாது. ஆ ரேட்டில் எப்படின்னா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு இல்லை வாரம் வாரம் வரீங்க.
இல்லை அனுசரிச்சு கொடுப்போங்க. ஆ வாரம் வாரம்.
வீட்டில் வேற ஏதாவது குட்டி வச்சிருக்கீங்களா?
ஆ வீட்டில் நாற்பது இருக்குங்க.
எப்பவுமே இருக்கும் உங்ககிட்ட?
இது நம்மகிட்ட எப்பவுமே இருக்குங்க.
ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
தொண்ணூறுங்க, நானூற்றி இருபத்தி மூணுங்க, அறுபத்தி எட்டுங்க, நானூற்றி இருபதுங்க.
ஆ ம் ம் அவங்க பேர் என்ன?
குருங்க.
ஓகேண்ணா, நன்றி.
ஆ.
நான் ஆடு வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா, எங்க ஊர் எங்க தமிழ்நாட்டுல கருமாபுரம், மோர்பாளையம் பக்கத்துல. இது மோர்பாளையம் சந்தை. நாங்க மும்பை இருக்கிறது. இது நாங்க எங்க விசேஷத்துக்கோசரம் வாங்கிட்டு போறோம் இந்த ஆடு.
விசேஷ வாங்கிட்டேன். என்ன கிடா என்னது?
ஆ ஆ கேடாங்கண்ணா.
ஆ, இது எத்தனை பல்லு போட்டு ஆடு? அது ரெண்டு பல்லுங்களா?
இது ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆனால் எடை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ஆமாங்கண்ணா. ஆ வெயிட் வரும்னா உயிராட வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும்ண்ணா. கறி வந்து அறுத்து பதினெட்டு கிலோ வரும்ண்ணா.
ஆனால் ரேட் எவ்வளோங்கண்ணா வாங்க?
பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கண்ணா. ஸ்கேனர் பாருங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. ஆ, உங்கள் பேர்னா?
ஓகேங்களாண்ணா. என் பேர் கார்த்திக், கார்த்திக் சோமா.
கார்த்திக்.
தினேஷ், திருச்செங்கோடு.
எந்த ஊருங்கண்ணா? இந்த ஆடுல நீங்கள் கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாங்க,
எல்லாம் என்ன ஆடுங்கண்ணா? நாட்டு ஆடுங்களா எப்படி?
நாட்டாடு தாங்க.
அண்ணா வெயிட் எவ்வளோ இருக்கும் ஆடா?
இதெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரணும்.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
ரேட்டு இதெல்லாம் பதினோராயிரங்கண்ணா.
அண்ணா இந்த பக்கம் இருக்குதுல்ல?
இது வந்து ஒன்பதாயிரங்கண்ணா.
அண்ணா ரேட்ல அப்படியே ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு எதுங்களா?
அதெல்லாம் அனுசரிச்சு கொடுப்போங்க.
அண்ணா எடை எவ்வளோ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வருங்க. இது இருபத்தஞ்சு கிலோ வரணும்.
இது இருபத்தஞ்சு கிலோ வரும்.
ஆ ஆ வாரம் வாரம் வரும்.
நீங்கள் வார வாரம் வரீங்களா? வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆ முத்தூர் போவோங்க.
முத்தூர் போகிறேன். அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட அப்படி சொல்லுங்க.
ஆ எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு முப்பத்தி நாலு.
ஓகேண்ணா, நன்றி. என்ன நாட்டாடுங்களா எல்லாம்?
ஆமாங்க, நாட்டாடு வெள்ளாடுங்க.
நாட்டாடு வெள்ளாடுங்களா?
ஆ, அது ஒன்று கொடியாடு, இது மூணு வெள்ளாடுங்க.
ஆ, எத்தனை நாள் இது வந்து கொடியாடுங்களா?
ஆமாம், இல்லை எல்லாமே பறவை.
இல்லை கிடாய்களா எப்படி? எல்லாமே பிறகுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இது மட்டும் கொடியாடுங்க, மற்றதெல்லாம் வெள்ளாடுங்களா?
மற்றதெல்லாம் வெள்ளாடுங்க.
எத்தனை நாள் இது?
ஆ, இதெல்லாம் ஒன்றா மூணு மாதத்துக்கு குட்டிங்க.
மூணு மாசம்.
அது மட்டும் ஆறு மாதத்துக்கு குட்டிங்க.
இது மட்டும் ஆறு மாசம், இதெல்லாம் மூணு மாசம்.
ஆமாங்க. ஆ,
ஆனா விலை எவ்வளோ சொல்றீங்க ரேட்ல?
விலை வந்து அது ஆறாயிரம் சொன்னாங்க.
ஆ சரி,
இது மூணு பத்தாயிரம் சொல்றீங்க.
எவ்வளோ எடை வெயிட் எவ்வளோ இருக்கும் அது?
வெயிட் ஒவ்வொன்றும் அது வந்து எட்டு கிலோ பதினஞ்சு கிலோ வரும். இது மூணு அஞ்சு அஞ்சு கிலோ வரும்.
ஆனா வெயிட்ல அப்படியே ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
உயிர் அனுசரிச்சு பண்ணலாங்க.
நீங்க வாரம் வாரம் வரீங்க வீட்டில் ஏதாவது?
ஆமாங்க, இங்கே தான் வந்து பிடிச்சிட்டு போனோம்.
ஆ,
மூணு மாசம் வளர்த்து அப்புறம் திருப்பி கொண்டாந்து கொடுக்குறோம்.
வளர்த்து தீனி கொண்டாந்து கொடுங்க.
ஆ, வேற காளிப்பட்டி சந்தை போவோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா நீங்க? இங்க இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆர்டிஎம்டி காளிப்பட்டிங்க. ஆமாங்க.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
இங்கிட்ட எட்நூத்தி அறுபது எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு இருபத்தி ஆறு நாற்பத்தி நாலு.
ஆனா எல்லாம் நீங்க கொண்டாந்து ஆடுங்க, எல்லாம் செம்பிளி ஆடுங்க.
ஆ செம்பரி
ஆனா இது ஏன்னா கடாயா அப்படின்னா பூரா கடாயா ஆடுங்க.
பூரா கடை.
ஆனா வெயிட் எவ்வளோ வரும்? எடை
எடை பாஞ்சு கிலோ வரும்.
எடை பாஞ்சு கிலோ வருங்களா?
ஆடு வந்து கறி கறி மட்டும் பாஞ்சு கிலோ வரும்.
கறி கறி மட்டும் பாஞ்சு கிலோ வரும். உயிர் எடைனா
உயிர் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு கிலோ வரும்.
இருபதுக்கு மேல இருபத்தஞ்சு வரும். ஆனா ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க? விலை
ரேட்டு பத்து ரூபா சார்.
பத்து ரூபா சொல்றீங்களா? சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நாலு ஆடுல நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க,
இல்லை என்ன ஆடுங்கண்ணா? நாட்டாடுங்களா?
இதெல்லாம் நாட்டாடுங்க.
இதுல நாட்டாடுங்க.
நாட்டாடுங்க.
அதெல்லாம்
இது எல்லாமே நாட்டாடு தாங்க.
எத்தனை நாள் எத்தனை மாசம் குட்டிங்க அதெல்லாம்?
இதெல்லாம் மூணு மாசத்துக்கு குட்டிங்க, இது அஞ்சு மாசங்க.
இது அஞ்சு மாசம், அதெல்லாம் மூணு மாசம் குட்டி.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா கிடாய் எப்படின்னா?
இது கெடாய் வந்து ஏழு ரூபா சொல்லுதுங்க.
ஆ,
மறிக்கலாம் ஆறு ரூபாய் சொல்லுதுங்க.
ஆனா இதுன்னா?
இது ஒன்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆனா இது இடம் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
பதிமூணு கிலோ வருங்க.
ஆனா அது என்ன வெயிட் எவ்வளோ இருக்கும்? அதான் எட்டு கிலோ வரும்.
அதெல்லாம் எட்டு கிலோ வருங்க. ஆ
ஆனா இந்த ஆடு செம்பிளிங்க
செம்பிளி வந்து பதினோரு ரூபா சொல்லுதுங்க.
பேர்
பேர் செல்வம். தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுவத்தெட்டு எழுவத்தஞ்சு நாற்பத்தி நாலு.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க?
ஆ, ரெகுலராக வராங்க.
ஆனா ரேட்ல அப்படின்னா ஒரே ரேட்டில் அனுசரிச்சு
நல்ல ரேட்லாம் அனுசரிச்சு என்ன பண்ண வாங்கிக்கலாங்க.
செம்பிளி ஆடுங்களா?
ஆ, செம்பிளி.
எல்லாம் செம்பிளி.
இது மூணு செம்பிளி, அது வெள்ளாடு.
இது இது மூணு செம்பிளி ஆடுங்க. அது வெள்ளாடு.
அது வெள்ளாடு, வெள்ளாடு வெள்ளாடு கிடையாது ரெண்டும்.
என்ன கிடாய்? அது ரெண்டு கடாய்.
ஆ, அது ரெண்டும் கிடையாது.
இதுனா
இது ரெண்டு பொட்டையாடு, ஒன்று கிடை. இது கிடையாது, ஒரு கிடை.
ரெண்டு ரெண்டு பொட்டை ஆடு, ரெண்டு கடாய்ங்களா? இது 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 கடாயா?
இதுதான் கிடையாது.
ஓகே.
ஆ, இது ரெண்டும் பொட்டையாடு.
இது ரெண்டும் பொட்டை ஆடுங்களா? ஆனா எடை எவ்வளோ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
எல்லாம் வெயிட்டு
பாஞ்சு கிலோ மேல இருக்குங்களா? ஆனா இதுனா இந்த இந்த வெள்ளாடு ஒரு பத்து கிலோ மேல இருக்கும்.
வெள்ளாடு வந்து பதினோரு பத்து கிலோ இருக்கும்.
பத்து கிலோ மேல இருக்கும். ஆனா ரேட்ல எவ்வளோ சொல்றீங்க?
நேற்று ரெண்டும் பத்தொம்பது ரூபாய் என்ன.
ரெண்டு ரெண்டு சேர்த்து பத்தொன்பது ரூபா சொல்றீங்களா? ஆனா இதுனா செம்பிளி ஆடுங்க
செம்பிளாடு அப்படி ப- பத்து ரூபாய் என்ன.
பத்து ரூபா சொல்லிருக்கீங்க செம்பிளி ஆடுங்க. நாட்டில் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆ ஆமாங்க.
எல்லாம் என்ன ஆடுங்கண்ணா? நாட்டாடுங்களா எப்படி?
இதெல்லாம் நம்ம நாட்டுக்குட்டிங்க, வெள்ளாட்டுக்குட்டி.
ஆ, எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் இருக்குங்க ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாசங்களா?
ம்.
இல்லை கிடாய்ங்களா எப்படின்னா?
இல்லை, இதெல்லாம் மறுக்கு குட்டி, பிறவை குட்டி, பிறவை குட்டிங்க.
பிறவு குட்டிங்களா எல்லாம்? ஆனா எடை வெயிட் எவ்வளோ இருக்கும் அதெல்லாம்?
இது வெயிட்டெல்லாம் ஏழு கிலோ எட்டு கிலோ இந்த ரேஞ்சு தானே.
ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்குங்களா?
எட்டு கிலோ இருக்குங்க.
ஆனா இதெல்லாம் கையில வச்சிருக்குது?
இது வந்து பெரிய ஆடுங்க.
ஆ, பெரிய ஆடுங்க இதெல்லாம்.
ஆ, இதெல்லாம் பெரிய ஆடு.
எடை எடை எவ்வளோ இருக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் எடை பாஞ்சு பாஞ்சு கிலோ இருக்குங்க.
பதினஞ்சு கிலோ இருக்கும். ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க எவ்வளோ?
இது பாஞ்சாயிரம் சொன்னுங்க.
ஆ,
கேட்கறது வந்து ப பன்னெண்டு இப்படி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
எவ்வளோ எவ்வளோ சொல்றீங்க?
பாஞ்சாயிரம் சொன்னால் பன்னெண்டாயிரத்துக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
பன்னெண்டாயிரம். இதுனா இதுனா இந்த ஆடுங்களா?
இதுங்கெல்லாம் ஆறாயிரமா விலை சொன்னோம், ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம், ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்க?
ஏதோ வந்தால் வாங்கிக்கலாங்க.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
ஆ, உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
Seven zero one zero three one double eight double seven.
வீட்டில் வேற ஏதாவது ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு எனி டைம் இருக்கும், நீங்கள் வந்தால் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. மற்ற சந்தைக்கு போவீங்க நீங்க?
எல்லா சந்தையும் போவோம், வருவோம்.
என் பேர் குருமூர்த்தி.
இந்த ஆடு நீங்க தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
நாட்டாடுங்களா எப்படின்னா?
நாட்டாடுங்க.
இல்லை பறவைங்களா? பறவாடு இப்போ சென்னைங்களா அது?
புறவியாடு. ஆ, சென்னையாடுனா பாஞ்சு நாள்ல குட்டி போட்டுரும்.
பாஞ்சு நாள் குட்டி போட்டுரும்.
ஆமாம்.
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்றீங்க ஆடு?
ரேட்டு பதினாலாயிரம் ரூபா சொல்லுதுங்க.
பதினாலு சொல்றீங்க. இதுனா இது இந்த குட்டி
இந்த குட்டி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டு ரூபா சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பறவைங்களா அது? எத்தனை நாள் குட்டிங்களா?
இது இருபது நாள் குட்டிங்க.
இதுல நாட்டாடு குட்டிங்களா எப்படி?
நாட்டாட்டு குட்டி தாங்க.
இருபது நாள் குட்டி.
ம்.
வீட்டுல வீட்டுல வச்சிருக்கீங்களா ஆடுங்க?
ஆ, அங்கே பத்தாடு இருக்குதுங்க.
பத்து ஆடு இருக்கு. இங்க வாரம் வாரம் வருவீங்க இந்த சந்தைக்கு?
ஆமாம், வாரம் வாரம் இங்கே வருவோங்க.
மற்ற சந்தைக்கு போவீங்களா நீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஓகே ஓகே, நன்றி. ரெண்டும் என்ன ஆடுங்கண்ணா? நான் வெள்ளாட்டு குட்டிங்களா எப்படியா? நாட்டாடுங்களா? என்ன கிடாயா பிறவை என்னது? ரெண்டுமே பிறவை. ரேட்னா ரேட்டு விலை எவ்வளோ சொல்றீங்க? ரெண்டு சேர்த்து பாஞ்சு ரூபாய்ங்களா? ரெண்டு சேர்த்து பாஞ்சு ரூபா சொல்றீங்க. சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மேலும் வரும் நாட்கள்ல, வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தவனுக்குமே நன்றி, வணக்கம்.